மருத்துவர் கு. சிவராமன் அவர்களின் உரையை கேட்டு பயன்பெற.
சுக்கு மிளகு திப்பிலி. இதுக்கு வந்து ஒரு இனிப்பு சுவை, நமக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு அயற்சிக்காக தான் நம்ம குடிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த அயற்சிக்கு சாப்பிட்ற விஷயத்துல உடனடியா நமக்கு ஒரு ஆற்றல் வேணும்னா இனிப்பு வேணும். அதுக்காக இனிப்பு வேணும். நம்ம பெரும்பாலும் நம்ம வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்துறோம். முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் நீங்க எதுக்குமே வெள்ளை சர்க்கரைங்கிறது பயன்படுத்தாதீங்க. எல்லாத்துக்குமே சிறு வயதுல இருந்தே கூட அது வேண்டாங்கிற பயனுக்கு வரலாம். ஆஹ் அந்த வெள்ளை சர்க்கரைக்கு மாற்று அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அப்படி பட்டியலிட்டானா முதல்ல நம்ம தேனை தான் சொல்லணும். தேன் இல்லைன்னா பனங்கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா நாட்டு வெல்லம். இந்த மூணுல நாட்டு வெல்லம் சொல்லும் போதும் ஹைட்ரேஸ் சேர்க்காததா, அதை நாட்டு வெல்லத்தை வந்து ஹைட்ரேஸ் சேர்த்து பண்ணிடுவாங்க. மண்டை வெல்லம்னு விற்கிற கடையில விற்கிற எல்லாத்துக்குமே பெரும்பாலும் ஹைட்ரேஸ் சேர்த்துருக்கும். அப்படி இல்லாம நாட்டு வெல்லமா அது வெறுமன கரும்பு சக்கரையில இருந்து எடுத்து அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ப்ரௌன் வந்து ரொம்ப வெளுத்த ப்ரௌனா வராது, ஒரு சாக்லேட் ப்ரௌனோ இல்லைன்னா சம்டைம் காஃபி ப்ரௌன் கலர்ல கிடைக்கும். அதான் ஒரிஜினல் நாட்டு சர்க்கரையா இருக்குது. அது மாதிரி இருக்க நாலு தான் சரக்கு. அதுல வந்து சுக்கு, மிளகு, திப்புளி, இது சில பேர் நம்ம பார்க்கல அப்படின்னா அதை நம்ம இதை வச்சுக்கலாம் பா காட்டுறதுக்காக. ஆஹ் மிளகுல வந்து எப்பவுமே ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய வைத்தியர்கள் சொல்றதெல்லாம் மிளகும் திப்பிலியும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கோ அந்த அளவுக்கு நல்லதுங்கிறாங்க. இப்ப நம்ம வாங்கி வச்சு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆன ஒரு இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதனுடைய குணம் வந்து குறைஞ்சிரும். பார்க்கறதுக்கு மிளகு மாதிரி தான் இருக்கும், ஆனா அதனுடைய காரத்தன்மை குறையும். ஸோ உற்பத்தி பண்ணி உடனடியா அதை ஒவ்வொரு தடவையும் கிடைக்கிற சந்தையில கிடைக்கிறது வாங்கிக்கிட்டா நல்லது. ஏன்னா இப்ப நம்ம இதெல்லாம் மிளகெல்லாம் திப்பிலி எல்லாம் சந்தையில தான் வாங்குறோம். ஃப்ரெஷ்ஷா இருக்க இருக்க அதனுடைய இது நல்லது. எப்பவும் சுக்குக்கு வந்து புறநஞ்சுன்னு சொல்லுவோம். சுக்குனுடைய மேல் தோலை சீவிடும். மேல் தோலை நல்லா ஒரு ஸ்கிராப் பண்ணி எடுத்துட்டு அதை நல்லா ஸ்கிராப் பண்ணி நீக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பொடி பண்ணணும், வறுத்து பொடி பண்ணணும். அதனால சுக்குல சுத்திங்கிறது புறணவுல நீக்கிறது. மிளகு திப்பிலியில என்ன பார்க்கணும்னா மிளகுல வந்து நிறைய அடல்ட்ரேஷன் வருது. மிளகுல பா சாதாரணமா வர்றது வந்து அடல்ட்ரேஷன் வந்து பப்பாளி விதை. அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரொம்ப ஈஸி. மிளகை தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா மிதந்துச்சுன்னா அது பப்பாளி விதை. மேல பப்பாளி விதை மிதக்கும். ஏன்னா விலை வந்து அதிகங்கிறதுனால நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல மிளகு வந்து வெறும் அறுபது ரூபா எண்பது ரூபான்னு இருந்துச்சு. இன்னைக்கு நல்ல குறுமிளகு வாங்கணும்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய், எழுநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அவ்வளவு விலை அதிகம். அதனால ஒரு பொருள் ரொம்ப விலை, ஸ்பைசஸ் விலை அதிகம்னா ஆட்டோமேட்டிக்கா அதுல வணிகம் வந்து எதையாவது ஒண்ணு சேர்த்துருவாங்க. ரொம்ப காமனா பப்பாளி விதையை சேர்க்கிறாங்க. அது நம்ம நல்ல சோர்ஸ்ல எடுத்தா வராது. அப்படி சோர்ஸ் கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம ஒரு கண்ணால பார்க்கும்போது எடை குறைவா இருக்கு, அந்த இடம் ஒன்று ரெண்டு எடை குறைவா இருக்குன்னா தண்ணியில போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சாம்பிளுக்கு நாளை போட்டு மிதக்குது அப்படின்னா நம்ம யோசிக்கலாம். மிளகுல உள்ள முக்கியமானது இதை வந்து இந்த சுக்கு மிளகு திப்பிலி, சுக்குக்கு மேல் தோலை சீவிட்டு மிளகு திப்பிலியை எடுத்து லேசா வாணலியில வறுத்துக்கணும். வறுத்துக்கணும் லைட்டா. அதனோட ஈரத்தன்மை இருக்கும். எல்லாத்துலயும் பத்து டிகிரி பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் ஈரத்தன்மை இருக்கும். அதனால அதை லைட்டா வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இனிப்பு பொறுத்த வரைக்கும் அளவு இந்த அளவு தான் இல்லை. நம்ம வந்து ஒவ்வொன்றும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்தா இனிப்பு ஒரு ஐம்பது கிராம் வச்சுக்கலாம். அது நாட்டு சர்க்கரையோ இல்லை கரும்பு சர்க்கரையோ இல்லைன்னா பனை வெல்லமோ போட்டு வச்சுக்கலாம். பனை வெல்லம் கொஞ்சம் கலந்து வைக்கும்போது லைட்டா புளிப்பு ஏறக்கூடிய தன்மை வரும், ஏன்னா ஃபெர்மெண்ட் ஆகும். நாட்டு வெல்லம் கொஞ்சம் ஃபெர்மெண்டேஷன் கம்மியா இருக்கும். அதனால குறைவா வீடுகளில் செய்யறப்ப சும்மா கொஞ்சமா பயன்படுத்திக்கலாம். இதை தனியா பொடி பண்ணி வச்சுட்டு தனியா வெல்லத்தை வச்சுட்டு அந்த நேரத்துல சேர்த்துக்கிறதும் செய்யலாம். மொத்தமா கலந்து வச்சு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா குறைவான அளவுல வைத்துக் கொள்றது நல்லது. இது வந்து இந்த திரிகடுகம் காஃபி வந்து பல வகையில ரொம்ப முக்கியமா பாக்குறது என்னன்னா தலைவலி போகும். நல்ல தலைவலி இருக்க உடனே கேட்கறதா தலைவலி, மூக்கடப்பு, அது மாதிரி தும்மல், அந்த மாதிரி விஷயங்கள் குறையும், அஜீரணம் குறையும். அதை வந்து எல்லாரும் வீட்டுல வச்சிருக்கணும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது நம்ம பயன்படுத்திக்கலாம்.